கழுதை சொல்லிச்சு, எனக்கு வால் காணுமே, வால் போயிடுச்சு, அதான் உனக்கு சௌரியமா சிம்மாசனத்துல உட்கார முடியும், உன்ன மாதிரி ஒரு அறிவு கெட்ட கழுதை ஏன் வேக வேகமா ஓடியார, நம்பு மகாராஜாவை நம்பு, புறப்பட்டு வா அப்படின்னு. உடனே என்ன பண்ணிச்சு, மறுபடியும் கழுதை வந்தது பாருங்க, ஒரே அடி சிங்கம் கழுதை செத்து போச்சு. செத்த உடனே அது நிறைய பார்த்து சொல்லிச்சு, போ இதை கரெக்டாக தோலெல்லாம் எடுத்துட்டு நான் சாப்பிட்ற மாதிரி குடலு ஈரல் ஹார்ட்டு மூளை சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டு வா போ அப்படின்னு. நரி எல்லாத்தையும் உரிச்சிட்டு மூளையை தின்னுடுச்சு. Very soft tissue. நரி சாப்பிட்டுடுச்சு. குடலு ஈரல் நெஞ்சு எல்லாம் கொண்டாந்து சிங்கத்துக்கு கொடுத்தது. சிங்கம் பசியில சாப்பிட்டுட்டு மூளை, கழுதைக்கு மூளை இருந்தா அது மூணாவது தடவை வந்திருக்குமா? ஏங்க, முதல் தடவை காதை போன உடனே புத்தி வந்திருக்கணும், வாலை எடுத்த உடனேயாவது உங்களுக்கு புத்தி வந்திருக்கணும். எதுக்கு கழுதைக்கு எப்போ வரலையோ அப்பவே அதுக்கு மூளை இல்லைன்னு உங்களுக்கு தெரியலையா மகாராஜா? அதான் மூளை இல்லைன்னுச்சு, சிங்கமும் நம்புச்சு. இதுக்கப்புறம் நான் இதை விளக்கமா சொல்லணுமா? போ ஓட்டு போடுங்க, உங்க சௌகரியப்படி போய் ஓட்டு போடுங்க போங்க, யாரு வேண்டாம் சார். உண்மைகளை எது உண்மை அப்படின்னு கண்டுபிடிக்கிற தைரியம் இருக்கணும். இப்ப அவரு வேற ஒரு கோணத்துல பேசினார், நான் வேற ஒரு ஆங்கிள் பேசணும். என்ன என்ன விமர்சனம் வெளியில எத்தனையோ சொல்றாங்க. நான் என்னுடைய நிலைப்பாட்டை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைப்பாட்டிலேருந்து வேற ஒரு நிலைப்பாட்டில் மாறி நான் பேசுறேன், சிந்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. காரணத்தை புரிஞ்சுக்கணும். நான் என்னுடைய மனோநிலையிலேருந்து எந்த மாற்றமும் அடையலை. ஆனா என்னுடைய கொள்கைப்பாட்டில் ஒரு சிந்தனையில தெளிவோட முன்வைக்கிறேன். என்ன அது? நான் இந்துவாக இருக்க விரும்புகிறேன், ஆனால் ஒரு இஸ்லாமியரை வெறுக்க விரும்பவில்லை. This is my stand. ஆனா என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நீ ஒரு உண்மையான இந்துவா இருக்கணும்னா இஸ்லாமியனை வெறுத்தாதான் நீ இந்துவா இருக்க முடியும்னு சொன்னா என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் ஒரு இந்துவாக இருக்கிறேன், அதற்காக ஒரு கிறிஸ்துவரை என்னால் வெறுக்க முடியாது. நான் கிறிஸ்துவரை வெறுக்காத இந்துவாக இருக்கிறேன், இஸ்லாமியரை வெறுக்காத இந்துவாக இருக்கிறேன். அதே சமயத்தில் அதே சமயத்தில் இந்த நாடு ஒரு இஸ்லாமிய நாடாகவோ கிறிஸ்துவ நாடாகவோ மாறுவதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற இந்துவாகவும் இருக்கிறேன். I am very clear. ஏன் நான் ஏத்துக்க தயாரா இல்லை? ஐயா, ஒரு நாடு மதம் சார்ந்த நாடாக மாறும் என்றால் சிந்திக்கிற உரிமை அந்த நாட்டிலிருந்து போய்விடும்.
நீங்க உலக வரலாறு எடுத்து பாருங்க, இஸ்லாமிய நாடுகள் நல்லா தான் இருக்கும், அங்கு பிற மதங்களுக்கான சிந்திக்கிற உரிமை கிடையாது. கிறிஸ்துவ நாடுகள் உலகத்துல இருக்கு, வேறு மதங்களை சொல்லுகிற உரிமை பாதி உண்டு பாதி கிடையாது. அப்ப நான் எதை விரும்புறேன்? நான் இந்துவாக இருக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் இது வேறு ஒரு மதம் சார்ந்த நாடாக மாறக்கூடாது என்பதிலும் தெளிவான கருத்துடையவனாக இருக்கிறேன். இதை எத்தனை பேர் புரிஞ்சுக்க முடியும்? இந்த மைக்ரோ சர்ஜரி, நுட்பமான ஒரு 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 அறுவை சிகிச்சை அது. எல்லாரும் அவங்க மதத்தை வீட்டோட வச்சுக்கோங்க, சாமி கும்பிடுங்க, பிடிச்ச தத்துவத்தை ஃபாலோ பண்ணுங்க, அடுத்தவனை மாத்திர வேலையை நிறுத்துங்க. அடுத்தவனை மாத்திர வேலையை நிறுத்துங்க. இன்னொருத்தருடைய சுதந்திரத்துல போய் தலையிடாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு சுதந்திரம் இருக்கோ அவ்வளவு சுதந்திரம் அவனுக்கு இருக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்குங்க. யாரையும் உங்க பாதைக்கு மாத்திர வேலையில தேவையில்லாம போய் தலையிடாதீங்க. இவ்வளவு நுட்பமா நம்ம சிந்திக்கிறதுக்கு அலோவ் பண்றாங்களா? இது எதையுமே பார்க்காம ஒரு பிராண்டட் கியூக்குள்ளேயே இரு, இது நீ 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 அடையாளம்னா இதுதான் அப்படின்னா நீ யாரு சொல்றதுக்கு? இப்போ வழிபாடுங்கிறது ரொம்ப பெரிய ஏரியா சார் அது. அதுலயும் இந்து மதம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, it's a very broad spectrum. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதரால் ஒரு காலத்தில் உருவாக்கப்பட்ட மதம் அல்ல அது. ஆயிரக்கணக்கான முனிவர்களால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தத்துவங்களை உள்ளடக்கி இருக்கிற மிகப்பெரிய சமுத்திரம். இந்து மகா சமுத்திரம் மட்டும் சமுத்திரம் அல்ல, இந்து மதமே ஒரு மகா சமுத்திரம். புரிஞ்சுக்கணும் நம்ம. அதுல எதிரெதிரான கருத்து உண்டு, எதிரெதிரான கருத்து உண்டு. பெருமாளை கும்பிடுறவனுக்கு சிவபெருமான் மேல ஈடுபாடு கிடையாது. சிவனை கும்பிடுறவனுக்கு பெருமாள் மேல ஈடுபாடு கிடையாது. சிவன் பெருமாள் ரெண்டையும் கும்பிடுறவனும் உண்டு. மூணுமே அலோவ் பண்ணப்பட்டது. மாறா இருப்பான், நேரா இருப்பான், எதிரா இருப்பான், எல்லாமே அனுமதிக்கப்பட்ட ஒண்ணு. அதுல போய் இது மட்டுமே அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த சிந்திக்கிற பழக்கம் உங்களுக்கு எப்படி வரும்? நீங்க உண்மையை தேடணும். இப்ப நான் சொன்ன பாருங்க, ஒரு கழுதைக்கு அறிவு இல்லாம போச்சுங்கிற மாதிரி எத்தனை மனிதர்கள் இன்னைக்கு சிந்திக்க மறுக்கிறாங்க தெரியுமா சார்? என் நண்பர் ஒருத்தர் மேஜிஸ்ட்ரேட், உங்களுக்கு தெரியும், மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு பவர் உண்டு, எவனமானா தூக்கி உள்ள வைக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் சொல்லி உள்ள வைக்கலாம். அவர் வீட்டுக்கு என்ன கூப்பிட்டாரு. எது கூப்பிட்டாரு? எங்க வீட்டுக்கு ஒரு சாமியார் வராரு வாங்கன்னாரு. சரி போலாமே அப்படின்ட்டு நான் போனேன். நான் போன உடனே அந்த சாமியார் என்ன பண்ணாரு, பஞ்சாமிர்தம் தயாரிச்சு பூஜை பண்ணுவாரு. பூஜை பண்ணி அந்த பஞ்சாமிர்தத்திலேருந்து முருகன் எடுப்பாரு, வேல் எடுப்பாரு அப்படின்னு வரிசையா சொன்னார். ஐ பரவாயில்லையே, என்னமோ பண்றாரு அவரு. இப்ப நாமெல்லாம் முருகன் வேல்லாம் பண்ணணும்னா ஐயாயிரம் பத்தாயிரம் நமக்கு செலவாகுது, இவர் பஞ்சாமிர்தத்திலே கொண்டாந்துடுறாரு போல் இருக்குது, பரவாயில்லையே. உட்காந்து போட்டார் சார், எல்லாத்தையும் பாத்திரத்தில் போட்டு கடைஞ்சார் சார். கடைஞ்சிட்டு அப்படி டாங்னு எடுத்து இந்த பாருங்க, இந்த விரல் அளவுக்கு ஒரு முருகன் எடுத்தார். விரல் அளவு ஒரு வேல் எடுத்தார். இந்த மேஜிஸ்ட்ரேட் சார் உடனே இப்படி இப்படி பணிஞ்சு அவர்கிட்ட இப்படி பவ்யமா அப்படி அவர் இந்தா அப்படின்னு அதை கொடுக்குறாரு. இந்த மேஜிஸ்ட்ரேட் ஆனந்த கண்ணீர்ல, பார்த்தீங்களா எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு இவரை கூப்பிட்டேன். இவர் அவர் பஞ்சாமிர்த ப்ரிப்பேர் பண்ணும்போது பேரிச்சம்பழம் இவ்வளோ கொத்தா போட்டார் பார்த்தியா? ஆமாம், அந்த கொத்துல மூணு முருகன் வைக்கலாம், நாலு வேல் வைக்கலாம். இவ்வளோ இவ்வளோ கொத்தா ஒரு பேரிச்சம்பழம் எடுத்தார்ல, பேரிச்சம்பழத்துக்குள்ளேயே மூணு முருகன் வைக்கலாம், நாலு வேல் வைக்கலாம். ஏன் நீ மேஜிஸ்ட்ரேட் ஐயா? அவன் உள்ள போடுறான், அது உள்ள போட்டு பிசைஞ்சு எடுத்து வெளியே கொடுக்குற. இது ஒரு பெரிய விஷயம் மாதிரி நீ பார்க்குற. நீ அவனையே உள்ள வைக்கலாம். அவன் உள்ள வச்சதெல்லாம் விடு, அவனை நீ உள்ள வைக்கலாம். நீ பயந்துக்கிட்டு வாங்கினா இன்னைக்கு சொல்லிட்டு போற, பயபக்தி என்ற வார்த்தையிலிருந்து பயத்தை நீக்குங்கள், பக்தி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள், பயமற்று வாழ்வதற்கு பழகுங்கள். பயம் கூடாது, எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் கடவுளுக்கு நான் பயப்படணும்? ஏன் சார் அவர் என்னுடைய அப்பா என்னுடைய அம்மானா அவருக்கு நான் ஏன் பயப்படணும்? Is very close to me இல்லையா? தேவையில்லாம பயமுறுத்துறாங்க நம்மள. கடவுள்னா பயம் இருக்கணும், ஒன்னும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க அப்பங்கிட்ட எனக்கு எதுக்கு பயம் இருக்கணும்? எங்க அப்பங்கிட்ட அன்பு இருந்தா போறாதா? அப்பா கிட்ட எனக்கு அன்பும் என் மேல எங்க அப்பாவுக்கு அன்பு இருந்தா போறாதா? புரிஞ்சுக்கல. அப்ப மக்கள் அறிவை அடகு வைத்து விட்டு உணர்ச்சிக்கு முதலிடம் கொடுத்து சிந்திக்க தொடங்கினா அது ஆபத்துல போய் முடியாதா? இன்னொரு முறை நான் பேசுகிற போது நான் தன்னிலை விளக்கமா இந்த மேடையை பயன்படுத்தி கொடுக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா இந்த இந்த கேமரா வச்சிருக்காங்க பாருங்க, இவங்களை விட எனக்கு ஜென்ம பகைவர்கள் உலகத்தில் வேற யாருமே கிடையாது. நான் என்ன பேசுறேனோ அதுக்கு விரோதமா போடுவாங்க, என்ன நோக்கத்துக்கு பேசுறேனோ அதுக்கு விரோதமா போடுவாங்க. அவங்கள பகைச்சுக்கவும் நான் முடியாது. பரவாயில்ல போறாங்க, ஏதோ அவங்க நம்மளால ஒரு பத்து பேர் நல்லா இருக்கட்டுமே, யார் வேண்டாம்னா இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா நீங்க கவனிக்கணும். நான் என்ன சொன்னேன், நாராயண குரு அப்படிங்கிறவரை பத்தி சென்னை பல்கலைக்கழகத்துல என்டோமெண்ட் லெக்சர் நடத்துறேன். அது ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்டு. ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்ல ஹிஸ்டரி ப்ரொஃபசர்ஸ் வந்திருக்கிறாங்க. நான் அப்ப என்ன சொல்றேன், குலதெய்வ வழிபாடு என்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, நான் அதை எதிர்க்கிறேன்னா ஆதரிக்கிறேன்னான்ற கருத்தே சொல்லலை. அந்த குலதெய்வ வழிபாடு இருக்கிற வரையில உலகத்துல ஜாதி இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அது ஒரு கண்டுபிடிப்பு, அது ஒரு ஆராய்ச்சி, தவிர்க்க முடியாது. எப்ப குலம்னு ஒண்ணு இருக்கோ அப்ப ஜாதின்னு ஒண்ணு இருக்குதான் செய்யும். அதாவது ஜாதிகளுடைய தொகுப்பு குலம், நாலு குலமாக பிரிக்கிறார்கள். ஒரு குலத்துல இந்த தொழில் செய்யறவங்க எல்லாரும் ஒரே குலம். அப்போ ஜாதி ஜாதிகளுடைய கூட்டமைப்புக்கு குலம்ங்கிற பேர் வருது. நான் இப்ப என்ன தெளிவா சொல்றேன், குலம்னு ஒண்ணு இருக்கிற வரையில ஜாதின்னு ஒண்ணு இருக்கும், நீங்க புரிஞ்சுக்கங்க. ஜாதிகள் அற்ற சமூகம் என்று மேல போகணும்னா குலங்கள்ங்கிறதையும் நம்ம விட்டுத்தான் ஆக வேண்டி வரும். அப்ப குலதெய்வ வழிபாட்டையும் நம்ம விட்டு கொடுக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது. இது வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி. இது பண்ணினா மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும். இந்த ஆபரேஷன் பண்ணாம இந்த பேஷண்ட்டை காப்பாற்ற முடியாது. அப்படிங்கிறதுக்கு நீங்க மக்களை காப்பாற்றணும்னா இதை இழக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு ஸ்கேன் டாக்டர் மாதிரி நான் ரிப்போர்ட் கொடுக்குறேன். அவ்வளவுதான், என் வேலை முடிஞ்சு போச்சு. நான் என்ன குலதெய்வத்துக்கெல்லாம் விரோதியா? ஆடு கடா க கறி இதுக்கெல்லாம் நான் என்ன பகைவனா இல்லை நண்பனா? வெட்டினா எனக்கு லாபமா, வெட்டாட்டி போனா எனக்கு லாபமா? நான் கறிக்கடையும் நடத்தலை, நான் இதை பத்தி குலதெய்வ கோயிலும் வச்சுக்கல, எதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, சொல்லிட்டு போறேன், அவ்வளவுதான். புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன பண்றாங்க, அறிவு பூர்வமா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு மறுத்துட்டு அது எப்படி குலம் அப்படிங்கிற கருத்தை இவர் எதிர்த்து பேசலாம், அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்ப நான் ரெண்டு விஷயம் மட்டும் சொல்றேன். நான் குலம்ங்கிறத எதிர்த்து பேசிட்டதா நினைக்கிறீங்களே, மாணிக்க வாசகருடைய திருவாசகத்திலிருந்து வேறு பல ஞானிகளுடைய பாட்டிலிருந்து நான் அதை எடுத்து காமிச்சா நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்ப மாணிக்க வாசகரும் திருநாவுக்கரசரும் எதிரின்னு நினைக்கிறீங்களா மதத்துக்கு? இல்ல கடவுளுக்கு எதிரின்னு நினைக்கிறீங்களா? இப்ப முதல்ல எடுத்துக்குவோம், நாம குலம்னு பிரிச்சு பேசுறோம் பாருங்க. திருமந்திரம்னு ஒரு நூல் இருக்கு. அந்த திருமந்திரத்துல ஒரு வார்த்தை வருது, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். இந்த திருமந்திர வார்த்தையை தான் பேரறிஞர் அண்ணா எடுத்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறார். அது அண்ணா அவர்களுடைய வார்த்தை அல்ல, அது வந்து திருமந்திரத்தோட வார்த்தை. இப்ப நான் கேட்கிறேன், திருமூலர் நாஸ்திகரா? திருமூலர் கடவுளுக்கு எதிர்ப்பானவரா? கடவுளை பத்தி சார் திருமூலர் சொன்னதை விட வேற எவனுமே சொல்ல முடியாது சார் திருமந்திரத்துல. எப்படின்னு சொல்லட்டுங்களா? இந்த இந்த பாட்டை நான் இப்ப இந்த அங்கோஸ்திரம் போட்டிருக்கேன் பாருங்க, இது மாதிரி ஜஸ்டிஸ் மகராஜன் ஒருத்தர் அங்கோஸ்திரம் போட்டு பேசுவார். அவர் பேசுறது ரொம்ப பிரமாதமா இருக்கும் பாருங்களேன். இந்த அங்கோஸ்திரத்தை இப்படியும் இப்படியும் இழுத்துக்கிட்டே இருப்பார். அவரு அவர் நீதிபதி, ரெண்டு கட்சியும் இழுத்துக்கிட்டே தான் இருப்பார். இப்படி இழுப்பாரு, அப்புறம் இப்படி இழுப்பாரு, அப்புறம் இப்படி இழுப்பாரு, அப்படிதான் பேசுவார். யார் ஜஸ்டிஸ் மகராஜன் இப்படி பேசுவார். அது ஒரு அழகா இருக்கும். அவர் வெத்தலை பாக்கு போடுவாரு, சந்தன கலர் ஜிப்பா போடுவாரு. அவர் தான் எனக்கு ரோல் மாடல். நான் லா முடிச்சுட்டு ஜஸ்டிஸ் மகராஜன் மாதிரி வரணும்னு தான் எங்க அப்பா என்ன லா படிக்க வச்சாரு. நல்ல வேளை நான் ஹைகோர்ட்டுக்கு போல. ஏன் போல? என் கூட போனவங்களாம் ரிட்டையர்ட் ஆகி இப்ப காப்பிக்கு பொண்டாட்டியை கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான். இன்னும் என் ஒய்ஃபு மரியாதையா காப்பி கொடுக்குறா. ஏன்? நான் ரிட்டையரே இன்னும் ஆகவே இல்லை பார்த்தீங்களா? அதனால நான் இன்னும் ரூல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
நானா ரிட்டையர்மெண்ட் ஆவனே ஒழிய எந்த கவர்மெண்ட்டும் என்ன ரிட்டையர் பண்ண முடியாது. நானா ரிட்டையர்மெண்ட் ஆனா உண்டே ஒழிய வேற எவனும் எனக்கு வீட்டுக்கு போன அனுப்ப முடியாது. பாருங்க, ஜஸ்டிஸ் மகராஜன் திருமந்திரம் சொல்றாரு, கடவுளை பத்தி ஒரு பாட்டு பாருங்க. ஆர் அறிவார், யாருக்குடா தெரியும் எங்கள் அண்ணல் பெருமையினை. அண்ணல்னா கடவுள். பாட்டு பாருங்க, ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையினை. அப்படி இப்படி பேசி நான் பார்த்திருக்கிறேன். அந்த காட்சி என் கண் முன்னால் நிக்குது. திருமந்திரத்துல சொல்றாரு, கடவுளோட பெருமையை எவனா சொல்ல முடியும்? ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையினை. அடுத்த வார்த்தை தான் ஆர் அறிவார் அவன் அகலமும் நிகழமும். கடவுளோட அகலம் நீளம் என்னன்னு ஒரு பயலுக்கு தெரியுமான்னு கேட்கிறார். ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையினை, ஆர் அறிவார் அதன் அகலமும் நிகழமும். எப்படி இறைவனை கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்துறாரு திருமந்திரத்துல திருமூலர். அவருக்கு கடவுளை பத்தி தெரியாதா? அவர் எழுதின வார்த்தை என்ன? ஒன்றே குலம். அப்போ ஒன்றே குலம்னா வெவ்வேறு குலமாக பிரிந்திருத்தலும் வெவ்வேறு குலத்துக்கு வெவ்வேறு தெய்வங்கள் என்ற வழிபாட்டு முறையும் தவறு என்பது திருமூலருடைய கருத்து என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். திருமூலரை விட நீங்கள் பெரிய அறிவாளி இல்லை. நீ என்ன திருமூலரை விட பெரிய அறிவாளியா? திருமந்திரத்தை விட அறிவார்ந்த ஒரு நூல் எவனாவது இந்து எழுதிட முடியுமா? திருமந்திரத்தை விட நுட்பமான ஒரு நூல் எழுத முடியுமா உன்னால? புள்ள எப்படி பிறக்குதுன்னு எழுதினாரு, அண்டை எப்படி சுத்துதுன்னு எழுதினாரு, பால்வழி என்பது என்ன அப்படின்னு எழுதினாரு, மில்கி வே அதை பத்தி எழுதுறாரு திருமூலர். அணு என்பது என்னன்னு எழுதுறாரு. அந்த திருமந்திரம் எழுதின திருமூலரை விட நீ என்ன பெரிய அறிவாளியா நீ? அப்ப திருமூலர் என்ன சொல்றாரு? ஒன்றே குலமும். அப்ப என்ன அர்த்தம்? நாலஞ்சு குலமா பிரிச்சு வச்சிருக்கிறது தப்பு அப்படிங்கிறது திருமந்திரத்தினுடைய கருத்து, குறிச்சுக்கங்க. அடுத்தது திருநாவுக்கரசர்னு ஒரு பெரியவர், அவர் என்ன பேசுறாரு? சாத்திரம் பேசும் சழக்கர்கள். என்னடா சாஸ்திரம் பேசுறீங்க? சாஸ்திரம் சாத்திரம் பேசும் சழக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர்? ஏ, உன் கோத்திரம் உன் குலம் இதெல்லாம் வச்சு நீ என்னடா பண்ண போற? சாத்திரம் பேசும் சழக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர்? அப்ப கோத்திரம் குலம்னு நீ வச்சு, கோத்திரத்தை ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியும், உடனே எனக்கு தெரியலன்னு பேசுவான். அதாவது ரிஷி வழியா சொல்லும் போது அண்ணன் தம்பி பொண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா கோத்திரம் ஒரு கோத்திரம் ஒரு கோத்திரம் சகோத்திரம், அண்ணன் தம்பி அந்த ரிஷிகள் அவங்க வழியில கல்யாணம் பண்ணக்கூடாது. அது டெக்னிக்கலா சயின்டிபிக்கா கரெக்ட், அது வேற சமாச்சாரம். ஆனா குலம் என்பது அப்படி அல்ல, கோத்திரம் வேற குலம் வேற, புரிஞ்சுக்கணும் நம்ம. அவர் சொல்றாரு, கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வி, பாத்திரம் சிவம் என்று பணிகீரேல் மாத்திரைக்குள் அருளும். அப்ப குலம் என்பது தேவையில்லை என்று யார் பேசுறா? திருநாவுக்கரசர் பேசுறாரு. நான் கேட்கிறேன், திருநாவுக்கரசரை விட நீ பெரிய அறிவாளிய?
அதுக்கு அடுத்தது பாருங்க, மாணிக்கவாசகர் என்ன பேசுறாருன்னு பாருங்க. சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிபட்டு தடுமாறும். என்ன வார்த்தை? சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிபட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு. இந்த குலம்ங்கிற புத்தியில நான் சிக்கிக்கிட்டேன், என் அல்லலை அறுத்து நீ என்ன ஆட்கொண்டாய். யார் பேசுறா? மாணிக்க வாசகர் பேசுறார். எப்பவுமே சுகி சிவம் பேசுனதா நினைச்சுக்கிட்டு நீங்க யூடியூப்ல பதில் சொல்லாதீங்க. மாணிக்க வாசகர் பேசுனதுக்கு பதில் சொல்லுங்க, திருநாவுக்கரசர் பேசுனதுக்கு பதில் சொல்லுங்க, திருமூலர் பேசுனதுக்கு பதில் சொல்லுங்க. இதையெல்லாம் படிக்காமலேயே உங்க வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. எல்லாம் உங்களால வந்த வேணை. இவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியது பரவாயில்ல.